ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீயோ தர்மம் செய்யும் பொழுது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது. இயேசு தமது மலை பிரசங்கத்தில் இந்த ஒரு காரியத்தை சொல்கிறார். மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்களா? அப்பொழுது அது மற்றவர் எல்லாம் அறியணும் அல்லது பெயர் ஒட்டணும்னு சொல்லி நினைக்க கூடாது. வலதுகை செய்கிறது இடதுகைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லுகிறார். இயேசுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். எத்தனையோ பேருக்கு உதவி செய்தார். வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், கால் நடக்க முடியாதவர்களால் நடக்க வைத்தார், பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தார். சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த இடத்திலும் நான் தான் இவர்களுக்கு செஞ்சேன், நான் தான் உதவி செய்தேன், அன்னைக்கு கஷ்டப்படும் போதெல்லாம் நான் தான் கூட இருந்தேன், ஒரு இடத்திலும் அவர் சொல்லி காண்பித்திருக்கவே மாட்டார். நாம் என்ன செய்கிறோம்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை சற்று யோசித்து பார்ப்போம். இன்னைக்கு நாம் ஒருவருக்கு உதவி செய்து அது நிமித்தம் அவர்கள் நன்மை பெற்று நன்றாயிருக்கலாம். நாம் அதை சொல்லி காண்பிப்போம் என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து அதற்கான பிரதிபலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அநேக நேரத்தில் கொடுக்கிற காரியங்களும் அப்படித்தான். ஆலயத்திற்காக இருக்கலாம், ஊழியத்திற்காக இருக்கலாம், ஊழியர்களுக்காக இருக்கலாம். உடனே சொல்லி காண்பிப்போம் என்று சொன்னால் தேவன் அதில் பிரியப்படவில்லை, அதற்கான பிரதிபலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அநேக சில நேரத்தில் ஆலயங்களுக்கு மற்ற இடத்துக்கோ பொருட்களை அன்பளிப்பு கொடுப்பாங்க. ஒரு டியூப்லைட் கொடுத்தாங்கன்னா அந்த டியூப்லைட் வெளிச்சம் மறைக்கிற மாதிரி அது பெயர் போட்டிருப்பாங்க. இதனால தங்கள் பெயர் வர வேண்டும், தங்கள் குடும்பத்தின் பெயர் வர வேண்டும், கல்வெட்டில் வர வேண்டும், உதவி செய்ததில் வர வேண்டும். ஒரு விலங்கு வரலாம், மற்றவர்கள் பார்க்கலாம். பரலோகத்திலே அதற்கான பிரதிபலன் இல்லாமல் போக முடியாது கர்த்தர் செய்து விடுவார். அது மறைவாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் அதை பார்க்கட்டும், பார்க்கிறார், அதுதான் உண்மை. ஒரு அருமையான குடும்பம், பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு தன்னுடைய மகளை படிக்க வைக்கிறார்கள், வேலைக்கு அனுப்புகிறார்கள். ஒரு சிறிய கம்பெனியில வேலை செய்கிறாள், நன்றாக படித்திருக்க, அவளுக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை. அந்த குடும்பமும் கஷ்டப்பட்டு முதலாவதாக அந்த மகளுக்கு ஏதாவது தங்கத்துல செய்து கொடுக்கலாம் என்று சொல்லி ஒரு வளையல் செய்து கொடுக்கிறார்கள். அவளும் சந்தோஷமாய் போட்டுக்கொண்டால் நாட்கள் செல்லுகிறது. ஒரு நாள் அந்த தாய் அந்த மகளை பார்க்க வரும் பொழுது அந்த வளையல் கையில் இல்லை. ஆனால் போட்டிருக்கிறாள் கையில், அது ஒரு கவரிங். அது என்னன்னு புரியல, கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ போட்டிருக்கிறது நான் செய்து கொடுத்த வளையல் மாதிரி இல்லையே, இது கவரிங் மாதிரி இருக்குதா, இல்ல கொண்டா பார்க்கலாம்னு சொல்லும் போது இது கவரிங் தான். உடனே கேக்குறாங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்காச்சு பாசத்தோடு செய்து கொடுத்து அது என்ன பண்ணான்னு சொல்லி கேட்கும்போது இந்த சகோதரி ஒண்ணுமே சொல்லல, அமைதியா இருக்காங்க. கோபம் வந்துச்சு அந்த தாய்க்கு, மீண்டுமா திட்டுறாங்க. அப்போ இவள் எதுவுமே சொல்லவில்லை. அடுத்து கொஞ்ச நாள் போனது. இது பிரச்சனை பெருசான உடனே நான் இது ஆண்டவருக்கென்று கொடுத்து விட்டேன். திருப்பி புரியலங்கும் போது ஒரு கிராம சபை, அங்கு நான் ஒரு கூட்டத்துக்கு அட்டன் பண்ண போகும்போது அந்த சபை கட்டி பாதியில அப்படியே நின்றுச்சு. அந்த போதகர் வருத்தத்தோடு சொன்னாரு, வேகமா ஆரம்பிச்சோம், நிறைய பேர் கொடுத்தாங்க, இப்ப எல்லாம் நின்று போச்சுது, பாதியில நிக்குது, இதை முடிக்கவும் முடியல, அதை அப்படியே விட்டுட்டு போகவும் முடியலங்கும் போது ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். அதனால நான் அதை கழட்டி அந்த காணிக்கை பையில போட்டு வந்துட்டேன் அப்படின்னாப்லையா.
ஏன் சொல்லல? இதே வசனத்தை அந்த சகோதரி சொல்லியிருக்கிறார். வலதுகை செய்கிறத இடதுகைக்கு தெரியக்கூடாதுன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்களா, உங்களுக்கு தெரியாதா? அந்த தாய் அமைதியாகி ஆகிவிட்டார்கள். அதுக்கு பிறகு சண்டை போடவில்லை, இதை பற்றி பேசவில்லை. சில வாரங்கள் தான் சென்றது. நடந்தது என்ன தெரியுமா? ஒரு அரசாங்க வேலை இவளை தேடி வந்தது. ஒரு பைசா கூட சொல்லப்போனால் நம்முடைய மொழியில செலவழிக்காமல் அந்த வேலையை கர்த்தர் அந்த மகளுக்கு கொடுத்தார். என்று பல மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? நம்ம செய்ததெல்லாம் மற்றவங்க பார்க்கணும்னு நினைச்சு செய்யறோமா? இல்ல, என் ஆண்டவர் பார்க்கிறார். அதுதான் உதவி. மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது உதவி அல்ல. நாம் ஏதோ காரியத்தோடு, ஏதோ ஆதாயத்தோடு நாம் அதை செய்கிறோம் என்பதுதான் உண்மை. நம்முடைய இருதயத்தை சற்று இன்னைக்கு ஆராய்ந்து பார்ப்போம். வலதுகை செய்கிறது இடதுகை அறியாது இருக்கட்டும் சொன்னது போல முடிந்தளவு உதவி செய்வோம், முடிந்தளவு கொடுப்போம், முடிந்த அளவு கஷ்டப்படுபவர்களை தூக்கி விடுவோம், முடிந்த அளவு ஆண்டவருடைய காரியத்துக்கும் கொடுத்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம், மகிமைப்படுத்துவோம். இதற்கான பிரதிபலனை பல மடங்கு கர்த்தர் நம்மை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய நாளை கிருபையாய் கூட்டி கொடுத்திருக்கிறீங்கப்பா. இந்த உலகமோ பேர் புகழுக்காய் ஓடிக்கொண்டிருக்கிறதப்பா. என் பேர் எதுலையாவது வராதா, என் பேரை என் போடலண்டு சண்டை போடுறாங்க. எவ்வளவு காரியங்கள் இதனால, எவ்வளவு குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை, எவ்வளவு சமுதாயத்துல பிரச்சனை. எனக்கு முதன்மை கொடுக்கல, என்னை விட்டுட்டாங்க, என்ன மறந்துட்டாங்க, பல காரியங்களை பார்க்கிறோம். நாங்கள் அப்படியெல்லாம் உம்மை பின்பற்றுகிறவர்களாய் நீர் எவ்வளோ நன்மை செய்திருப்பா, நன்மை செய்கிறவராக சுற்றி வந்தீர். ஆனால் ஒரு காரியத்தை நீங்க சொல்லி காமிக்கலப்பா. அப்படிப்பட்ட சுவாபம் எங்களுக்குள்ள உண்டாகட்டும். அதோடு மட்டுமல்ல, குறை சொல்லுகிற, சொல்லி காமிக்கிற, தேவையில்லாத காரியங்களை பரப்புகிற சுபாவங்கள் எல்லாம் எங்களை விட்டு மறையட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பேர் புகழுக்காக அலைந்து திரிகிறவர்களா அல்ல, மாறாக ஆண்டவரை பிரதிபலிக்கும்படியாய் முடிந்த அளவு நன்மை செய்வோம். அதுவும் ஆண்டவர் மட்டும் அறிந்து கொள்ளும்படியாய் மற்றவர்களுக்கு பேர் பிரஸ்தாபப்படுத்தாமல் மறைமுகமாக செய்வோம். அதற்கான பிரதிபலனை தேவன் வெளியரங்கமாக நமக்கு செய்வார். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.